கூட்டத்தை பார்க்காதீங்க, கூட்டம் வரும், எல்லாருக்கும் வரும். நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கடக்க திறக்க வந்ததுக்கு அறுபதனாயிரம் பேர் கூடினா. அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான். நாற்பது பேர் கேளுங்க, யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு. நாற்பது பேர். என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா? இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம். அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். இல்லைன்னா அடுத்த காட்டத்துல தேட்டு திரையரங்கு ஏ ஆடிடும். நீங்க என்ன எடுத்து வைக்கிறீங்கிறத பொறுத்து தான்
இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது. இப்ப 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 நான் பேசுறத நீங்க போய் பாருங்க, எத்தனை கோடி பேர் பார்க்கல. இப்ப கோடை கோயம்பேட்டில் கொடை கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்கான். அதே என் தம்பி மாநாட்டுல பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்தை பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவார்ல, அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அவரை அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
நீங்க தொடர்ந்து வந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் எந்த இடத்துலயுமே உங்களை விமர்சனமே பண்ணல இது வரைக்கும்.
திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடி கேட்டீங்கன்னா இப்ப எரிச்சல் படாம கோவப்படாம என்ன பண்ண முடியும்? விமர்சனம்ங்கிற கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லணும். இது விமர்சனமா? இப்ப நான் இவ்வளவு நேரம் கேட்டது நீங்க சொல்லு விமர்சனம்ங்கிற நீங்க சொல்லு. இப்ப நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும், அதை விமர்சனம்னு சொல்லக்கூடாது.
அப்படியே அதை பார்க்கப்படுது பொது வெளியில.
பொது
சீமான் வந்து விஜய் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
கேள்வி கேட்டா பதில் தானேப்பா சொல்லணும்.
சரி, போன சனிக்கிழமை விஜய் இங்க வராம போயிட்டாரு. அதுக்கு பதிலா இப்போ நீங்க இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கூட்டத்தை வருவீங்க.
இல்லை, நான் முதல்ல அறிவிச்சது தானே, அதுக்கப்புறம் தான் அவர் அறிவிக்கிறாரு. இங்க இங்க போராட்டத்தை வைங்கன்னு தமிழ்நாட்டு அந்த டிஎன்பிஎஸ்சியில தேர்வு எழுதுனா நம்ம பிள்ளைகள் கேட்டுக்கிட்டது. ஒரு மைய பகுதியில வச்சீங்கன்னா எங்களுக்கு வசதியா இருக்கும், அதுக்காக தான் இங்க வச்சோம். விஜயை எதிர்க்கிறது இல்ல, தம்பி தான் என்னை எதிர்த்து எதிர்த்து பேசினாரு மேடையில. நான் கேள்விதான் கேட்கிறேன், அண்ணன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். பொது அறுவடையில வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க, இப்ப எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்க? ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகுதான் பேசுறேன்னா, நீ மாநாட்டுல பேசின அடுத்த நாளே நவம்பர் ஒண்ணு தமிழ்நாடு நாள உன்னை கேட்டனே, அது நீ பெட்டி வாங்கிட்டு தான் பேசணும். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல. இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்தேன், நான் மட்டும்தான். மத்த அப்ப எல்லாருமே என்னை பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. அப்ப அது பிஜேபியின் கொள்கை இல்லையா? ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும் போது பதில் சொல்லணும். பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையான்னு தான் சொல்லணும். எதற்கு எங்களை எதிர்க்கிறீர்? அதுக்கு அது இல்ல கேள்வி, அதெல்லாம் பதில். பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும், இல்லைன்னா பேசக்கூடாது. அண்ணன் சொல்றது புரியுதா? என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன், விஜய்க்கு சேர்த்தான் விஜய்க்கே தான் கேட்கிறேன். அப்படி பேசக்கூடாது. ஒரு தலைமை வந்து சரியா வரணும். முன்னாடி நிக்க வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க, உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க. கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்ல தெரியும்.
மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறீங்க. சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதி இழிவு இருக்கு, தீண்டாமை கொடுமை இருக்கு, ஒழிப்புன்னு பேசுறோம். இங்க மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருந்தா மதச்சார்பற்ற சமூக நீதினு பேசுறது சரி. இங்க மதச்சார்பு மத மதத்தின் அடிப்படையில தான் அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா? வகுப்புங்கிறதே உங்களுக்கு தெரியுது சாதிய கட்டமைப்பு. எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே சாதியின் அடிப்படையில கொடுங்கிறதுக்கு போராடி பெற்ற உரிமை தான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். அது தெரியாம நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க. நீங்க மதச்சார்பற்ற உங்க சமூக நீதியில கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும். என்னைய திட்டுறாருன்னு பேசக்கூடாது. புரியுதா நான் கேட்கறது? தம்பி, உங்களுக்கு தேவையானவன் வாடகை காசு வாங்கி தின்னுட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பான். இங்க ஒருத்தன் நிக்கிறேன், கேள்வி கேட்பேன். என்னைய கேள்வி எல்லாம் பதில் சொல்றேன். என்னை கேள்விகள் பதில் சொல்றேன். நீங்க ஸ்டாலினை பார்த்த பிறகு அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? ஸ்டாலின்ட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு. அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஐயா ஸ்டாலின் சீமானுக்கு பெட்டி கொடுத்துட்டாரு எப்படி சொல்லணும்? அப்படி சொல்லணும். இப்ப நீங்க பிஜேபி கொள்கை எதிரிங்கிறீங்க, காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீங்களா? திமுக அரசியல் எதிரிங்கிறீங்க, ஏடிஎம் கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா? ஏய், இதெல்லாம் என்னக்கடா ஒழிப்பீங்க? என்ன ஒரு தீப்பெட்டியோட வாங்கி தர மாட்டான்டா. ஏன்னா அப்படி வெற்றி தர என்னத்தையாவது பேசுறது தம்பி. இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க, யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு, யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க.
இப்ப இன்றைக்கு
ஒரு நாகையில பாத்தீங்கன்னா
ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா ஆ விஜய் டீச்சர் அவ்வளவுலாம் ஒண்ணும் பெரியது இல்ல.
இன்றைக்கு கூட நாகையில முதலமைச்சர் வெளிநாடு போனதை வந்து முதலீடு ஈர்க்க போனாரா, முதலீடு செய்ய போனாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அது வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு வரும் சட்டமன்ற
இதெல்லாம் பழைய கேள்வி, எல்லாருமே கேட்கறதா.
இல்ல இல்ல இன்னைக்கு வந்து முதல் முறையா இதுவரையில பேசாத ஒரு வார்த்தை தமிழ் எழுத்தை பத்தி தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லி ஒரு புதுமையா ஒரு இதை பேசியிருக்கிறாரு விஜய்.
போய் தமிழக மீனவர்களுக்காகவும் சேர்த்து பேசு,
இதுவரையில நம்ம தான் அது குரல் கொடுத்துட்டு இருந்திருக்கீங்க. இன்னைக்கு முதல் முறையா அந்த வாய்ஸ் கொடுத்துருக்கிறாரு.
மீனவர் மட்டுமே நான் துணை நிற்கிறேன். ஏற்கனவே
அதை பத்தி என்ன உங்களுடைய கருத்து என்ன?
தமிழக மீனவர்களுக்கு சேர்த்து பேசுங்க.
வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்து அதையும் பார்த்தானே படித்தாப்ல
புரியுது, தப்பு இல்லையானே?
அதே மாதிரி போட்டியும் தேர்தல் போட்டியும் திரும்ப திரும்ப
பேசுறா.
தம்பி.
வருகின்றாரு. போட்டி வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர்றாரு. வேற கட்சிகள் களத்தில் இருக்கிறது
சொல்றதா இப்ப இல்ல சொல்லிக்கிறதா. எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க. சில கேள்விகள் இருக்குல்ல, திமுகவுக்கும் எனக்கும் போட்டி அப்படின்னு எந்த அடிப்படையில் இருக்குல்ல. ஒரு சித்தாந்தத்தை பல ஆண்டுகளா அறுபது ஆண்டுகளா ஊறி போயிருக்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து சினிமா வச்சு வீழ்த்த முடியாது. அதற்கு எதிரான வலுவான இன்னொரு சித்தாந்தத்தை வச்சுதான் தகர்க்க முடியும். உங்களுக்கு வெளி புரியுதா? அதனால போட்டின்னு எல்லாரும் சொல்ல சொல்லிக்கலாம், எந்தெந்த வழியில் போட்டி. இப்ப நான் திமுக ஆட்சி முறையை, இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணுங்கிற, எப்படி தகர்ப்பாய் செய்யும்னா எனக்கு தெரியும், நான் பேசுவேன். எப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன், எப்படி இவங்க பேசுவேன். இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க, நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன்னு சொல்றேன். இப்போ ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்யறாங்க, ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சிருக்காங்க. ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையான்னு கேட்பேன்.
மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக உழைக்கவான்னு கேட்பேன். எந்த கோட்பாட்டு பக்கம் நீங்க நிக்க போறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வாழ்வதற்கு வீட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் சுவாசிக்க நல்ல காத்தை வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு ஒண்ணுக்கு வேறுபாடு இருக்கு. இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன். விளங்குதா? நீங்க செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கீங்க. நான் செயல் அரசியல், சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க கட்சி அரசியல், தேர்தல் அரசியல்லே நிக்கிறீங்க. நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், மக்கள் அரசியலை செய்யணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் தம்பி கேட்கிறார், நீங்க ஊர் ஊரா போய் நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு. நான் மக்கள் அரசியல் செய்யறேன். அப்ப அந்த கோட்பாட்டுல இருந்து நான் மாறுபடுறேன். நீ பெரியார்ன்ற, நீ பெரியார்ன்ற, என் இனம் முன்னோன் ஒவ்வொருவரும் எனக்கு பெரியார்ன்ற. பெரியார் இல்லாம எங்களுக்கு இங்க எதுவுமே இல்லைங்கிற, பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற நான். உங்களுக்கு புரியுதா? இது பெரியார் மண்ணுங்கிற, நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன். கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன். நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார். இப்ப தம்பி விஜய்கிட்டே கேளுங்க, திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு. இவர் சொல்றாரு திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு, எல்லாம் சொல்றாரு. திமுக தொடங்கியவர் யாரு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. திமுக தொடங்கியவர் யாரு?
அண்ணா அண்ணா
அண்ணா. அதிமுக, அதிமுகவை நீங்க அது யார்கிட்ட இருக்கீங்க? அந்த அதிமுக தொடங்கியவர் யாரு? எம்ஜிஆர். திமுகவை தொடங்கியவர் தலைவர் அப்படி வச்சுட்டு அவர் தொடங்கிய கட்சியை அழிப்பேன்னு பேசிட்டு இருந்தா இது இது எப்படி இருக்குது? எப்படி எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? அப்பாட்ட அருவாளை வாங்கி மகனை கொண்டுறதா? எப்படி எப்படி
அதாவது
தம்பி? என்ன எல்லாரும் பைத்தியம் ஆயிட்டல, அவருக்காக செலவு வச்சிருக்காங்களா? அப்படி சொன்னாங்களா? இரு ஒரு நிமிஷம் பேசி முடிப்பீங்களா? சிலை யாருக்கா இருக்கு? ஸ்டாலின் சொன்னார் அவருக்காக வச்சிருக்கோம்னு. ஏதா போதம்பி போதம்பி அவருக்காக வச்சிருக்காரு சிலைன்னா அப்புறம் நீ எப்படி கேள்வி கேட்கிற?
இல்ல இல்ல அவருக்காக வச்சிருக்காரு.
கேட்க தெரிஞ்சா கேள்வி கேட்கணும். அவருக்காக வச்சிருக்க அப்படி சொன்னாரா?
இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல அப்படி அப்படி நான் சொல்ல வரல. நான் சொல்றேன்.
எப்படி பாக்குறீங்க? நீ எப்படி பாப்ப அந்த சிலையை? அப்படிதான் நான் பாப்பேன்.